ഹലോ അസാം വാലേക്കും വെൽക്കം ബാക്ക് ടു മൈ യൂട്യൂബ് ചാനൽ ഇന്നുണ്ടല്ലേ ഒരു അടിപ്പൊലി ഐത്തുള്ള എട്ടിര മന്ദിര രെസിപ്പി നിക്കു ഷെയർ ആക്കി നല്ല ടേസ്റ്റ് ആവരുത് ഇപ്പം നിങ്ങൾ ചിക്കൻ മന്തി മട്ടൻ മന്തി എല്ലാം തീരത്തി വരല്ലേ ഈ എട്ടിര മന് ഒന്ന് ആക്കി നോക്കോരു ചുമൊ ഈസി നോ ഈസി മെത്തഡിൽ ബേഗമേ നമുക്ക് കുക്കാക്കിയിട്ട് എടുക്കുമ്പോൾ പോലത്തെ മന്ദിര രെസിപ്പി ഐത്തിക്കുറ എന്തായും ഇത് നിങ്ങൾ ഷസ്റ്റ് വന്നപ്പവട്ട് അല്ല നിൻക്ക് യാവത്ത് ഏത് തീരട്ടും എട്ടിക്കൊന്നുണ്ടെങ്കുണ്ടല്ലേ ഇതൊരു രെസിപ്പം ട്രൈ ആക്കിത് നോക്കോരു ഈ റെസിപ്പിക്ക് രെസിപ്പിനുണ്ടെലി ബലി എട്ടി നമ്മൾ ബിരിയാണി ആക്കരല്ലോ ആ എട്ടി ബീനുണ്ടല്ലേ പിന്നെ തെല്ല് മീഡിയം സൈസ് രട്ടി ഉണ്ടല്ലോ തെല്ല് പുൽപ്പായിട്ട് തെല്ല് ഇറതായി ആറല്ലേ ഞങ്ങൾ ബലി ഇട്ടിരാനാ തെല്ല് മീഡിയം സൈസ് ഇട്ടി ഉണ്ടല്ലേ തെൽ ടേസ്റ്റ് നല്ല ആവും പിന്നെ മന്തികൂ ഉണ്ടല്ലേ അത് തെല് നല്ലമേ ആവും ഇങ്ങനത്തെട്ടി പിന്നെ ഞങ്ങൾ ഇപ്പം ചവിത്ത് ഇട്ടിട്ട് കറി ആക്കറല്ല ഇട്ടിക്കറല്ലേ മീഡിയം സൈസിലെ ഇട്ടിട്ടിട്ട് കറി ആക്കുക കറി ഒരു പുൽപ്പ് പല അതേപോലെ ഈ മന്തികും മന്തി പല നല്ല ടേസ്റ്റ് ആകും ബലിയെ ഇട്ടി ബിരിയാണി ആക്കര ഇട്ടിരുന്നാൽ ഈ ഇത്ര സൈസ് ഇട്ടിരുണ്ടല്ലോ ഇടത്തേൻ ടൈം നല്ല ആവും இப்பண்டில்ல நான் எடுத்தது க்ளீன் ஆக்கி வந்துள்ளே பின்னேந்திர சண்டி நாங்கள் எட்டி க்ளீன் ஆகிறேன் க்ளீன் ஹாக்கம்போத்து அதில் முதல் சைட் ஒரு நரம் புண்டல இப்போ நோக்கி நான் எடுத்து காட்டில நோக்கி ஈ நரம் உண்டலி அது நாங்கள் எடுக்கோணும் என்ன செந்த இப்போ கொரியால் எட்டி திண்ட சாதக நடுநொம்ப எல்லாம் ஸ்டார்ட் ஆ சந்த கொரியா செல்ற எட்டி சந்தை நாங்கள் பாடி ஹீட்டே நடனம்பல் எல்லாம் அவரு அது நரம்பு எடுக்கண்டே நாங்கள் உண்டலு அது கறி ஆக்கிங்க ஃபிரை ஆக்கிங்க நங்க நடனொம்பல பண்டு நாங்கள் எப்போ முண்டில எட்டி க்ளீன் ஆக்கம்பத்துக்கு கொரியால் எடுக்கிறாரு ஹையஸ்ட் ஆள் எடுக்கிறாரு கொரியாள் வந்திக்கல அது எடுக்கறது அதன் முதுரண்டி ஆ நரம்பு கர்த்த நரம்பு எடுத்துன்ட்டாங்க நமக்கு நடுனொம்பல அங்கே ப்ராப்ளம்ஸ் எந்தும் பண்ணில்லை അങ്ങനെ പിന്നെ എട്ടി ഉണ്ടല്ലേ ഇതിപ്പോൾ ഞങ്ങൾ ഇത്ര എട്ടി എടുത്തെങ്കും ഞങ്ങൾക്ക് എട്ടി നിങ്ങൾക്കിപ്പോൾ മന്തി കൊണ്ടല്ലേ ഇത്രമേ എടുക്കും ഇത്രയും എടുക്കുമോ ചെന്നതല്ലേ നിങ്ങൾക്ക് ഇപ്പോൾ ക്വാണ്ടിറ്റി ആറ് ബീനുണ്ടായെങ്കിൽ യാറ് എട്ടെങ്കിൽ ഇത് ചുമലുള്ളാറുണ്ടായാലും ചുമത്തിൽ എട്ടി എടുക്കൂറ് എടുക്കുമ്പോൾ പിന്നെ എട്ടി ഓടിയെല്ലാം എടുത്ത് തയ്യാ പിന്നെ അത് തെല്ലേ തെല്ലാവരല്ലേ അങ്ങനെ പിന്നെ എൻ്റെ ചാനലിലുണ്ടല്ലേ നിങ്ങൾ ഫസ്റ്റ് ടൈം നോക്കാറുണ്ടെങ്കിൽ ചാനലൊന്നും സബ്സ്ക്രൈബ് ആക്കൂരു അതേപോലെ അതിൽ മുട്ടത്തിലുള്ള ബെൽ ബട്ടൺ ഉണ്ടല്ലേ അതിൽ ആൾ ചെല ഓപ്ഷൻ നിങ്ങൾ ക്ലിക്കാക്കിയും കൊണ്ടല്ലേ ഞാൻ ഇവിടെ എല്ലാ വീഡിയോത്തോ നോട്ടിഫിക്കേഷൻ ഉണ്ടല്ലേ നിങ്ങൾക്ക് വേഗമേ പറ്റിയത് അതിൽ പിന്നെ എന്താ വെച്ചിട്ടുണ്ടെന്നുണ്ടെങ്കിൽ

இப்போ நான் இது எல்லாத்தையும் க்ளீனாக்கிட்டுலே நீங்கள் லாஸ்ட் காட்டுறேன் நோக்கோரு எத்திர இத்து சந்து இப்போ நோக்கும்போது நங்க எட்டி எடுக்கும்போது சும்மா கண்டு அதுவும் தலை எல்லாம் கட்டாக்கிட்டு ஓடல எல்லாம் எடுத்து தாங்க கொண்டாலே நங்க எட்டி தெல்லி எத்துக்கிட்டு அது கொண்டு எட்டி நீங்கள் எத்தனை பேணும் அத்தரை நீங்கள் எடுத்துண்டெங்கை ஏன்னு உண்டியே நான் நம்ம சானல் எட்டிர பிளியான ரெசிபி ஆவட்ட எட்டிர ஃபிரை ரெசிபி ஆவட்ட எல்லாம் நான் சானல் அப்லோடாக நீங்கள் நான் சானல்டு நான் அது கன்னடத்தில் ப்ளாக் ஆக்கி ஒன்ட்டுக்கு அப்லோடாகிடுறோம் நீங்கள் அது பேனன் டேங்க் குக்ஸ் கிச்சன் நைன் எயிட் ஒன் ஃபோர் எட்டிர பிர்யா ரெசிப்பி இட்டிட்டு அண்ட் குண்டலே நீங்கள் இட்டுரு இது இப்போ நான் எல்லாம் க்ளீன் ஆக்கிட்டு எடுத்தேன் நோக்கிரி இது இப்போ சந்தா வாஷ் ஆக்கி நான் கலித் கொண்டோ நான் இங்கே கல்விட்டெல்லாம் ஆயிப்பின் இதுக்கு நான் எங்கே மசாலா ரெடி ஆகிறோச்சு அந்த நான் நீங்கள் காட்டிட்டு தேண்டே அங்கே உண்டையே இப்போ நான் இதெல்லாம் க்ளீனாகி இதுக்கோனே இதுக்கு நான் காஷ்மீரில் பவுடர் எடுத்துகின்றேன் உட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஹத்திர நான் உண்டையே காஷ்மீரீ சில்லி பவுடர் ஃபஸ்ட்டு எடுத்துகொண்டேன் நோக்கோரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஹத்திரத்திரத்திர யூஸ் ஆக்கோணும் காஷ்மீரீ சில்லி படர் எடுக்கோம் நார்மல் சில்லி பவுடர் எடுக்கண்ட எடுக்கம்போத்துக்கும் காஷ்மீரிச்சில் பவுடர் இருத்திங்க அதில் ஒரு நல்ல கலரும் கிட்டு அது பின்னாலே இதுக்கு நான் ஒன் ஒன் டேபிள் ஸ்பூண்டத்தரே டிக்க மசாலா இட்டேன் அது நீங்கள் ஆப்ஷனல் பேனன் டேங் கிடை வேண்டன் டேங் ஸ்கிப் ஆக்கா அது பின்னா பார்த்து சமச்சத்த கரம் மசாலா பொடி அது பின்னாடி டேஸ்ட்டுக்கு வேணு உப்பு பின்னா ஒரு சமச்சத்து நான் இஞ்சி பெருள்ளி ஒரு பேஸ்ட் எடுத்துறேன் ஆய் பின்னதுனால ஒரு சமச்சத்துற வினேகர் இட்டத்து சந்த இது உண்டையில் மிக்ஸாகி தடுக்கணும் நல்ல மசாலா எல்லா சைடு உண்டாலும் எத்தப்பல சந்த இது மிக்ஸ் ஆக்கிட்டு கொடுக்கறோம் பின்னந்தெந்தும் உப்பி இடுமோத்துக்குண்டாலும் உடனே நீங்கள் நோக்கிட்டு இது நாங்கள் மந்தி இடுபத்தோ ஆல்ரெடி சிக்கன் க்யூப்ஸ் இடறல்லே சிக்கன் கியூப்ஸ் இடம்போத்தே அதில் உப்பு அம்சிக்கிறார் அது கொண்டு உடனே நீங்கள் உண்டே உப்பிடோ பேன எத்திரம் நோக்கி திட்டேங்க அயித்து உடனே நக்கு தெரிச்சி பவுடர் தெல் கொரடி பல கண்டித்து அங்கே ஆயசபில் நான் பாடு ஒன் டேபிள் ஸ்பூன் தர இட்டேன் டோட்டல் நான் ജനര ടേബൽ സ്പ്പൂൺ ഹിത്ര കാശ്മീരി ചി പൗഡർ യൂസ് ആക്കി ഓടേ നിങ്ങക്ക് എട്ടിര ക്വാൻറ്റിറ്റി യാരൻ്റെ യാത്ര യൂസ് ആക്കിയാങ്ങ് ആയിട്ട് നിങ്ങക്ക് എട്ടി ഡിപെണ്ടായി നിങ്ങ മസാല പൗഡർ യൂസ് ആക്കോരു ഇപ്പ ഉണ്ടല്ലേ ആയിപ്പിന്നെ ചെന്ത മിക്സ് ആക്കിയ പിന്നെ ഇത് നാപ്പ്ലോസ് ആക്കി തുണ്ടെ ഒരു ഫിഫ്റ്റീൻ മിനിറ്റ്സ് ഇത് ഇങ്ങനെ ബേക്കാ ഫ്രിജിൽ ബേക്കാ ഫി ഫിഫ്റ്റീൻ മിനിറ്റ്സ് நாங்கள் ஃபிரிஜில் வச்சி சபுலு உண்டிலே நாங்கள் நல்ல ட்ரை ஐத்து கிட்டே மசாலையெல்லாம் பலச்சிட்டு ட்ரெய்த்து கொண்டு வந்து ஃப்ரிஜிலே பேர் பத்தி எந்தும் போகண்ட இது ஞா ஃப்ரிஜில் இன்னப்பலமே நாங்கள் இப்போ மசாலையெல்லாம் உண்டில்லை இதுக்கு ரெடி ஆக்கி தெடுக்குவோம் உடுண்டலே ஒரு நான் ஏதில்ல மந்தி ஆக்கு அது இடத்துலங்க டரைக்ட் ஐந்து நான் கூட ஜண்டு பீசு கத்திட்டு கொடுத்து எல்லாங்க அயல் பின்னா ஒன் டேபல் ஸ்பூன் எத்திரி இடி நல்ல மொழவெட் தான் நல்ல மொளவெடுத்துலும் புத்துகுண்டல நல்ல நல்ல மொளவு நோக்கி தெர்த்தோல் நல்ல ஃப்ரெஷ்ஷ் கம்மண்ணி இந்த நல்ல மொளவெட் தான் டைம் மந்தி நல்ல டேஸ்ட்டாகும் அல்பின்னா ஒரு வெள்ளிய கேப்சிக்கம்ரு கட்டாக்கிட்டேன் ஒரு கை பீடி ரத்த கொத்தம்பரி சொப்பு அல்பின்னா ஒரு கை பீடி இறத்துல புதின சொப்பு சந்த வாஷ் ஆக்கி தர்த்தோன் நான் புதின சொப்பு கட்டாக்கிட்டுல கொத்தம்பரி சொப்பு நான் இதுக்கு கட்டாக்கி இட்டேன் ஆயில் பின்னாடி ஜெண்டு மாகிட்டு കൃൂബസ് ഉണ്ടെലെ ചിക്കൻ മാഗി കൂബ്സ് അത് ഇത് തോണ്ടെ നാന്ന ചെന്തെല്ലേ ചിക്കൻ മ്യൂബ്സ് ആൾഡി ഉപ്പു അംശിക്കും അത് കൊണ്ടു നിങ്ങ ചെൻ്റെ ഉപ്പു ഇത് കിടത്തുകൊണ്ടല്ലേ എട്ടിക്ക് നോക്കി തിട്ടങ്ങ് അയത്ത് അയൽ പിന്നെ ഒരു വണക്ക പിന്നെ ഹാഫ് കപ്പ് കപ്പ സൺഫ്ലവർ സൻഫ്ലവർ ആയിൽന യൂസ് ആക്കി ആ ത്രൂടി ഉണ്ടല്ലേ ഒരു കാഗട്ട് ബുട്ടത്തെ ഇത് നമ്മൾ മസാല റെഡി ആക്കി ഒന്ന് തുള്ളു ആ ത്ര ഫ്രിജിൽ മസാല ഉണ്ടല്ലേ നല്ല ബലച്ചിത്തെക്കിട്ടി അതിൽ ഡയറക്റ്റ് ആയിട്ട് ഇത് കിട്ടാങ്ങ് ഐത്ത് ಪನ್ನೆ ನೀವುಂಡಲ್ಲೇ ಆಯಿಲ್ ಬೀತು ಬಾಯಿಲ್ ಬೀತೋನಾ ಅತ್ತಿರ ಬೀತೋನಾ ಚಂದ್ ಕೇಳ್ಕಂಡ ಎಂದ ಮಂದಿ ಆಕೂ ನನಗೆ ಸನ್ಫ್ಲವರ್ ಆಯಿಲ್ ಬೇನೆ ಇಲ್ಲಂಟಾಯ ನನ್ನ ಮಂದಿ ನಲ್ಲೇ ಟೇಸ್ಟ್ ಆಗಿಲ್ಲ ಅತ್ತೆ ಕೊಕೋನಟ್ ಆಯಿಲ ಬೀತ ತೆ ಬೀತಂಡ ಸನ್ಫ್ಲವರ್ ಆಯಿಲೆ ಬೀತೋನು ನಲ್ಲೇಸ್ಟ್ ಆರು ಆಯಿಲ್ ಎತ್ತೀತಿಯತ್ತರ ನಲ್ಲೇ ಅವರು ಚೆಂದಂಗೆ ನಂಗೆ ಇದು ದಮ್ಮೆಕು ದಮ್ಮಾಕಿಟ್ಟೆಡ್ಡುಕೊತುಂಡಲ್ಲೇ ನಂಗೆ ಇದು ತಣ್ಣಿ ಎಂದೂ ಆ್ಯಡ್ ಆಗಿಲ್ಲ ಆಯಿಲ್ ನಂಗೆ ಉಂಡಲ್ಲ ಆ ಚೋರ ಮುಂದೆಲ್ಲೇ ಬೆಂದು ದಮ್ಮು ಬಂದ್ ಕಿಟ್ಟೋಣ ಅದುಕೊಂಡು ಇದು ಇಪ್ಪ ಚಂದ ಉಂಡೆ ಕೈ ಬೆಚ್ಚಿತ್ತು ಮಿಕ್ಸ್ ಆಗಿ ಕೊಡ್ಕರು இப்போ நான் டெலிமிக்ஸ் ஆக்கி டாய பின்ன இதர் கேஸ் ஃபிரேம் எல்லான்னு பேக்கிறேன் பின்ொண்டலி நங்க பேகமே குக்கை கிட்டு ஒரு டென் மினிஸ் எட்டி நல்லே குக்கை கிட்ட இட்ரு க்ளோஸ் ஆக்கி ஹை ஃபிளேமேல நான் பெச்சிபுறேன் அது நீங்கள் குக்காய் உடனே ரைஸ் எடுத்து நோக்கிர நான் நேச்சோரில் ஆகிறல நங்க ஜீரகசால ரைஸ் உண்டல அது எடுத்து நோக்கியரில் உடனே நான் ஒர் சேரஹத்த எடுத்துகொண்டே ஒர் சேர்சனே நாலு பாவ்ரஹத்திரி ஜீரகசால ரைஸ் எடுத்துகிறேன் இதுப்பா சந்திரங்க வாஷ் ஆக்கிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதெல்லாம் நெனைங்க நமக்கு பெச்சி விடோன அப்போ நங்க நெனஞ்சென்ட் பேகமே குக்கைக்கிட்ட இது பின்னாடி நலமொழ உண்டலி இது நான் அரிடோ டப்பி உண்டைல நலமொழ

ரஸ்ரம்ம் ஆக்கி தெ நாங்கள் பெந்த ரை ரைம் தெட்கொரு இப்போ இது நான் லிட்ரு க்ளோஸ் ஆக்கித்து இன்னும் தெளி மிஸ் ஆக்கிட்டு ஒரு ஒன் மினிட்டு குக்காக்கிற ஒன் மினிட்டு ஆயிப்பினுடலே பாடல் லிட் ஓப்பன் ஆக்கிட்டு நோக்கிரி நோக்கி ஆ ஃபரம் பத்து எட்டு சந்த தண்ணி போட்டுத்து குக்கா இடக்கிட்டீரு நோக்கியாரலி இதப்போ நெக்ஸ்ட் ஏந்திரோச்சிங்க இது தான் ஆயிள் பின்னா அவர் கத்த மிக்ஸ் ஆக்கி கொடுக்குறோ ஊடனி தெல்லு இப்போ நோக்கியாரல்ல எட்டி சந்தி பண்ற இப்போ உண்டலி ஏதா கொஞ்சம் இதெரு தெல்லு கிரேவின் அனுடலி எர்த்தித்து ஒரு பவுல் கிடைத்து வைக்கிற அது நங்கேந்திச்சுட்டங்க லாஸ்ட் கிடைக்கது நான் வீடியோ நீங்கள் ஸ்கிப் ஆக்கண்ட் நோக்கிரு அப்பம் நீங்கள் பர்ஃபெக்ட் ஐட்டி க்ளியர் எந்திரோச்சவரு இது ஒரு பவுல் எடுக்கிற லாஸ்ட் கிடைக்காது அது பின்னா எடுக்கல ஆயில் சமேத்து எடுக்கிறவ எட்டி மாத்திரம் இடக்கண்ட ஆயிலும் ஏன்னு நாங்கள் இதற்கு ും ഫുഡ് കളർ എന്തും ഇടക്കില്ല പിന്നെ ആയത്തരങ്ങ ബിരിയാണി ആക്കുമ്പോൾ ആവട്ടെ അല്ലെങ്കിൽ മന്തി ആക്കുമ്പോഴത്തേക്കും ഏതും റെസിപ്പി ആക്കുമ്പോഴത്തേക്കും നിങ്ങൾ ആക്കുമ്പോഴത്തേക്കും ഫുഡ് കളർ ആയത്തര സ്കിപ്പാക്കും ഫുഡ് കളർ തടിക്കും നല്ലല്ല ഹെത്തും നല്ല പിന്നെ മക്കൾക്കെല്ലാം കൊടുക്കുമ്പോഴത്തും ഉണ്ടല്ലേ ഇപ്പം മക്കൾ എല്ലാവരും ബലിയങ്ങൾക്കെല്ലാം ആയിത്തു കളർ ഇടണ്ടല്ലേ സ്കിപ്പാക്കും ഫുഡ് കളർ ഇല്ലാണ്ട് നല്ല അടിപൊളി ആക്കിയിട്ട് എടുക്കുക ഇപ്പം നമുക്കൊരു ചോറ് പാച്ച വെച്ചിട്ട് ഒരു ഫിഫ്റ്റി പെർസെൻറ്റ് അത്ര മാത്രം ഞങ്ങൾക്ക് കുക്കായെങ്കിൽ മയോ ചോറൂടെ എന്ത് ചെയ്യുന്നുണ്ടായ് ഇത് ഒരു മുകളിലരി കൺസിസ്റ്റൻസിലുണ്ട് ഇപ്പം അത്ര ആവുമ്പോഴത്തേക്കും ഉണ്ടല്ലേ ഞങ്ങൾ ഇതിരെ എടുക്കണോ എന്ത് ചെന്നുണ്ടെങ്കിൽ ഞങ്ങൾ ദമ്മൂലെ ഇതിൽ ചുമനാരം ഉണ്ടല്ലേ കുക്കാക്കിയിട്ട് എടുക്കണോ കൂടെ നോക്കിയാൽ അല്ലേ ഡയറക്റ്റ് ആയിട്ട് എടുത്തത് ഇത് കേട്ട് ഇട്ടിട്ടാകുമ്പോൾ നമ്മുടെ എടുത്ത് വെച്ച് തിന്നല്ലേ തെല്ല് എട്ടിമ് തിന്ന ആൽ അതിരി ഇപ്പം ഇതിന് മേലുകിട്ട് ഈ ആയില്ലെ ഉണ്ടല്ലേ മന്തിക്ക് നല്ല കളർ നമുക്ക് ബണ്ട് എക്സ്ട്രാ കളർ എന്തും ആഡ് ആക്കണ്ട മേൽക്ക് തെല് കൊത്തമ്പരി ചൊപ്പ ആഡ് ആക്കിട വേനൻ ടൈം ഇട ബേണ്ടൻ ടൈം സ്കിപ്പ് காய் மொளம் எந்த இங்குமிங்கி அதே போல டேஸ்டும் அடிப்போலே திக்கிறேன் லாஸ்ட்டுக்கு தெளி இது கொண்டாலே நான் ஹோம்மேட் கீட்டோன்னு சொல்லல இது பின்னா கீ இடம் அதே போல ஆப்ஷனல் பேனன் டாயங்கிட பேண்டன் டாயங்கு ஸ்கிப் ஆகும் து கொண்டுத்தெல்லு நல்ல ஒரு டேஸ்ட் இக்கரல கம்மனை தெளி ஆராமே இக்கிறது அதுக்கொண்டு பின்னோரு ஃப்ளேவர்கோஸர் நான் நோடே நெய் ஆடாக்கி கொடத்தே லாஸ்டுக்கு உண்டலே இது நோக்கிற தெல்லு கணல் கத்துப்பாட்டிட்டு அதுக்கு தெல்லுண்டே ஆயிள் பித்தித்து கொட் கொண்டு ஆயில் பித்தித்து அவர் தெல்லு சமோக் ஃப்ளேவர் ஆக்கித் தடுக்கற நல்ல அவரு எந்த இது ஸ்கிப் ஆக்கண்டவ இப்போ நீங்கள் ஃபாலோ ஆக்கோரு கரெக்டைத்து இப்போ நான் ரைஸெல்லாம் இடம்பெற்று கேஸ் ஃப்ளேம் ஆஃபுந்து ஆஃப் ஆக்கித்து லிட் எல்லோஸ் ஆக்கிள் பின்னோரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் உண்டலே ലോ ഫ്ലേമല്ല അത് ദമ്മാക്കി തരത്തങ്ങായിട്ട് അത് ഞാൻ ദണ്ടി ഇന്ന ഇത് ഇതൊക്കൊരു ചറ്റ് ആക്കിയിട്ട് എടുക്കാറപ്പാൻ കൂടെ ജണ്ട് നീരുള്ളി ജണ്ട് ടൊമെട്ടൊ കൊത്തമ്പരി ചൊപ്പും അയൽപ്പിനെ ഒരു കായ് മലവെടുത്തോണ്ടെ ഇതെല്ലാത്തി മിക്സി ജാഗിട്ട് പിന്നെ കായ് മൊലവൊന്ന് കൊറടി ഓർച്ചിന് പിന്നൊന്ന് നന്നു ആഡ് ആക്കണ്ടെ ആൽപ്പിനിക്കൊരു ഒര ചമച്ചല്ലേ വീനഗർ ആഡ് ആക്കുറു ടേസ്റ്റി ബേനത്ര ഉപ്പിട്ട് നല്ല ഇതൊരു ഗ്രൈൻ്ക്കായിട്ട് ചുമ നൈസ് ആയിട്ട് ഗ്രൈൻഡ് ആക്കോണ്ടില്ലോക്കാര ഈ കൺസിസ്റ്റൻസിക്ക് ചട്നി റെഡി ഐതലേ പിന്നെ ചട്നിയൊന്നും ആക്കിട്ട്ലാ ടൈ മന്തി ആക്കിത്ത ചട്നി ആക്കി ഉപ്പിടാത്ത കഞ്ഞിരപ്പല്ലേ ഹെമ്മേസ്റ്റ് ചപ്പ ചപ്പറല്ലേ എന്തായും ചട്നി എന്തായും ആക്കും ഇപ്പം ദമ്മുക്ക് ബെച്ചത് ഉണ്ടല്ലേ നോക്കും ഇങ്ങനെ തൊട്ട് നോക്കുമ്പോഴത്തു ചോറ് നല്ല ബന്ധത്ത് വന്നിട്ട് നോക്കിയാൽ അതേപോലെ ബിടി പിടി ആയി തര എന്തായും ഉണ്ടാലേ ചോറ് മാത്രം ഫിഫ്റ്റീൻ പെർസെൻറ്റ് മാത്രം നിങ്ങൾ മുഗൾ അരിപ്പാട്ടിട്ട് എടുക്കോ ഫസ്റ്റുക്ക് പട്ടുമ്പോൾ കളത്തിൽ അത് ദമ്മിൽ നമുക്ക് കഴിക്കണോ അതിൽ പിന്നെ ഇതിൽ മേലുകം ഉണ്ടല്ലേ അതെ നാ ജസ്റ്റ് എടുത്തത് സൈഡിൽ ബെക്കറേ ഏക്കൊരു ഫോട്ടോസ് ഇങ്ങനെ എടുക്കോസ്കര മാത്രം അതിൽ എടുത്തത് സൈഡിൽ വെച്ച நெக்ஸ்ட் உண்டலுக்கொடுக்கொண்டு நாங்கள் இது மிக்ஸ் பத்திக் ஆயிள் பித்தி கீழும் நல்ல கிரேவி உண்டு நான் கெட்டி மிக்ஸ் பத்து நம்ம கலர்ல பர்ஃபெக்ட் ஐத்து பண் மந்திர கலரே பண்றது டேஸ்ட்டு மதே பல அடிப்போலி டேஸ்ட் அவரு எந்த மஸ்ட் ஐத்து நீங்கள் ட்ரை ஆக்கி நோக்கி எச்சி கோலி எந்த எட்டி நல்ல ஒரு மந்தித்து நான் மிகோருக்கு ഫസ്റ്റ് ഫസ്റ്റേ കുക്കിട്ട് എടുക്കുമ്പോഴത്തും ചുമ നേരം ചോറ് ബാപ്പാട്ടിട്ട് എടുത്തത് ദമ്മിങ്ങ് അല്ലക്കാൻ നമുക്ക് പർഫെക്ട് കൺസിസ്റ്റൻസിലെ മന്തി നമുക്ക് രഡിയായിട്ട് കിട്ടില്ല മന്തി പിന്നെ നിങ്ങൾ റെസ്റ്റോറൻറ്റിൽ തീമോ നിങ്ങൾ ഒന്ന് ഒരു എയ്റ്റി പെർസെൻറ്റ് എത്ര മാത്രം അങ്ങാക്കിട്ട് തണ്ട നമുക്ക് തറമ്പു സെർവ് ആക്കുമ്പോഴത്തും ഇതിപ്പോൾ ചന്ത ഒരുക്കത്തെ മിക്സ് ആക്കിയിട്ട് ആയിപ്പിന്നെ പ്ലേറ്റ് സെർവ് സർവ്വാക്കി കയറ്റി ചുമ സിമ്പിൾ ആയിട്ട് നാ നിങ്ങൾ കാട്ടിട്ട് അങ്ങനെ വീഡിയോ ഇഷ്ടം കൊണ്ടല്ലേ പ്ലീസ് വീഡിയോക്ക് ഒരു ലൈക്ക് ലൈക്കാക്കും അതേപോലെ ചാനലിൽ ഫസ്റ്റ് ടൈം നോക്കാറുണ്ട് ಚಾನಲ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಆಗ್